உண்ணாமை உள்ளது உயிர்நிலை, ஊன் உண்ண அண்ணாத்தல் செய்யாது அலறு. வள்ளுவர் கொஞ்சம் பயமுறுத்துற இடமா கூட இருக்கு. அச்சுறுத்துகிறார். எப்படி அச்சுறுத்துகிறார்னா, நம்மளுடைய உடம்புடைய இந்த உறுப்பை காட்டுறார். நம்முடைய தாடை, பற்கள் எல்லாம் யோசிச்சு பாருங்க. அறிவியல் பூர்வமா சிந்திங்க என்றார். இது பிற விலங்குகளை உண்ணும் வகையிலே படைக்கப்படவில்லை. இயற்கையாகவே நீ இருக்கிறாய். தாவரங்களை உண்ணும் சக்தி தான் உனக்கு இருக்கிறது. நீ என்ன பண்ற, அதையும் மீறி ஏதோ ஒரு சுவை, அடுத்த உணர்வு, அந்த ரத்தம் சதைகளை உண்ணுவதிலே உனக்கு ஆசை. ஏன்னா உன்னோட உடலை பெருக்கணும்னு நினைக்கிற. அப்படி போய் நீ அதையெல்லாம் சாப்பிட்டீன்னா ஒரு சின்ன அச்சுறுத்தல் வள்ளுவர் தரார். உன்னை விடாத அலறு என்ற நரகம் தான் உனக்கு. அங்க நரகத்துல இருந்து தப்பிக்க முடியாது. அப்ப வள்ளுவர் கண்மூடி பேசுறாரான்னா கொஞ்சம் நம்ம சிந்திக்கணும். சில நேரங்கள்ல பெரியவங்க சின்ன குழந்தைங்கள சொல்லுவாங்களா, அங்க போகாத பூதம் பிடிச்சிக்கணும், அந்த மாதிரி தான் இது. அதனால புலாலை தவிர்ப்போம், புலாலின்றி வாழ்வோம், அதுவே புனிதம்.